பறவைகள் புகலிடங்கள் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 13 இந்த புக்கில் வந்து இருக்கும். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். வேடந்தாங்கல், ரெண்டாவது கரிகிரி, இது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. மூணாவது கஞ்சிரங்குளம் அப்படின்ற பகுதி, நாலாவது சித்திரங்குடி, அஞ்சாவது மேல் செல்வனூர், இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ஆறாவது பழவேற்காடு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. ஏழாவது உதய மார்த்தாண்டம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. எட்டாவது வடுவூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. ஒன்பதாவது கரைவெட்டி பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குது. பத்தாவது வேட்டங்குடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. 11 வெள்ளோடு ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. 12 கூந்தன்குளம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. 13 கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ இந்த தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் புகலிடங்கள் சப்போஸ் நமக்கு கேட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல எது அப்படின்றது நமக்கு கேட்கலாம். இப்போ கரிக்கிரி அப்படின்றது எந்த மாவட்டம் அப்படின்றது கேட்கலாம். ஓகேவா? இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாவட்டங்களை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஏன் அப்படின்னா எக்ஸாம் டைமில் நமக்கு குழப்பாமல் இருக்கும், இது இது இங்கே இருக்குது அப்படின்றத நம்ம ஷார்ட்கட் மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். வேடந்தாங்கல் அப்படின்றது செங்கல்பட்டு மாவட்டம். வேடந்தாங்கல் செங்கல்பட்டு. வேடன் என்ன செய்வான்? செங்கலை தூக்கி எறிகிறான், கல்லை தூக்கி எறியாம செங்கலை தூக்கி எறிகிறான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது கரிக்கிரி அப்படின்றது காஞ்சிபுரம். கறி கஞ்சின்னு சொல்லுவாங்கல்ல, கறி கஞ்சி சாப்பிடலையா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்போ கறி அப்படின்னா கஞ்சி இல்லை, காஞ்சிபுரம் மாவட்டம். ஓகேவா? ஆனால் கஞ்சிரங்குளம்னு ஒன்று இருக்கு, அது எங்க இருக்குன்னா சிவகங்கையில இருக்கு. கஞ்சிரங்குளம்ன்றது சிவகங்கை. கையில தான் கஞ்சியை வந்து அள்ளி சாப்பிட்டா நல்லா இருக்கும், கையில எடுத்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். கஞ்சியை போய் ஸ்பூன்ல சாப்பிட்டா நல்லா இருக்காது. கறி கஞ்சி அல்லது கறி வந்து காஞ்சு போச்சு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்கி வச்ச கறி சமைக்கலான்னு பார்த்தா காஞ்சு போச்சு. கஞ்சியை எப்படி சாப்பிடணும்? கையால் எடுத்து சாப்பிடணும். நெக்ஸ்ட் சித்திரங்குடி அப்படின்றது ராமநாதபுரம். ராமோட சித்தி ஒருத்தவங்க பறவை வளர்க்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமோட சித்தி, ராமோட சித்தி. நெக்ஸ்ட் மேல் செவ்வனூர் எங்க இருக்கு? ராமநாதபுரம். ராமோட சித்தி பறவை வளர்க்குறாங்க. ராமோட வீடு எங்க இருக்கு? மாடி வீடு. சித்தி வீடு கீழே, இவர் ராமோட வீடு மேல் வீடு, மேல் செல்வனூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பழவேற்காடு அப்படின்றது திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுறப்ப ஒரு ஒரு பழந்தையும் சாப்பிடுவாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பழவேற்காடு திருவள்ளூர் மாவட்டம். நெக்ஸ்ட் உதய மார்த்தாண்டம் அப்படின்றது திருவாரூர். உதய மார்த்தாண்டம் திருவாரூர். உதயமானோனே தான் எல்லா பறவைகளுமே வரும் போகும். ஓகேவா? உதயம், அந்த சூரிய உதயத்தப்ப தான் வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரூர் உதயமாகறப்ப வரும், அப்போ திருவாரூர். நெக்ஸ்ட் வடுவூர் அப்படின்றது தஞ்சாவூர். இதில் ஊர் ஊருன்னு வர்றதுலேயே நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வடுவூர் தஞ்சாவூர். அப்படி இல்லை அப்படின்னா தஞ்சாவூரில் ஃபேமஸே என்னது? பொம்மை. அந்த பொம்மை ஃபுல்லாகவே ஏதோ வடுவடுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். வடுவூர் தஞ்சாவூர், அந்த ஊர் ஊர் ஞாபகம் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தஞ்சாவூர் பொம்மையில் ஃபுல்லாக எப்படி இருக்கும்? வடுவடுவாக இருக்குது இப்போலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கரைவெட்டி அப்படின்றது பெரம்பலூர் மாவட்டம். கரைவெட்டி, கரையெல்லாம் எப்படி வெட்டுவாங்க?
மம்பட்டி வச்சு வெட்டுவாங்க, கோடாரி இந்த இதெல்லாம் வச்சு வந்து வெட்டுவாங்க. ஆனால் பெரம்பை வச்சு இந்த கரையை வெட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரம்பை வச்சு குத்தி குத்தி எடுக்கிறாங்க கரைகள் எல்லாம். கரையை வெட்டுறது கோடாரியாலேயோ அல்லது வந்து மம்புட்டியாலேயோ வெட்டாமல் பெரம்பு குச்சியை வச்சு வெட்டி வெட்டி தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வேட்டங்குடி அப்படின்றது சிவகங்கை மாவட்டம். வேட்டங்குடி நம்ம ஏற்கனவே நம்ம வேடந்தாங்கல் பார்த்தோம். வேடந்தாங்கல் செங்கல்பட்டு அல்லது தாங்கணும், அதாவது வேடன் வந்து என்ன செஞ்சாரு, அந்த செங்கலை தாங்கி தூக்கி எறிஞ்சாருன்னு ஞாபகம் வைக்கணும். வேட்டங்குடி அப்படின்றது சிவகங்கை மாவட்டம். கஞ்சியை வந்து நம்ம எப்படி குடிப்போம்? கையால் அள்ளி குடிப்போம். இப்போ வேட்டங்குடி, வேட்டன் எப்படி குடிக்கிறாரு? கையால் குடிக்கிறாருன்னு ஞாபகம் வைக்கலாம். வெள்ளோடு அப்படின்றது ஈரோடு மாவட்டம். வெள்ளோடு ரோடு ஃபுல்லாக எப்படி இருக்குது? வெள்ளை கலரில் இருக்குது. வெள்ளோடு ஈரோடு. நெக்ஸ்ட் கூந்தன்குளம் திருநெல்வேலி. கூந்தன்குளம் திருநெல்வேலி. நெல்லை சுற்றி போட்டிருக்க வேலியில் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து கூந்தலை வந்து டூப்ளிகேட் கூந்தெல்லாம் காய போட்டிருப்பாங்க. அந்த வேலியில தான் கூந்தலை காய போட்டிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெல் தாள் அப்படியே கூந்தல் மாதிரி தொங்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். திருநெல்வேலி அப்படின்ற ஊர்ல தான் என்ன இருக்கு? கூந்தன்குளம். கூந்தல் மாதிரியே இந்த நெல்லெல்லாம் தொங்கும். அந்த நெல் முத்துனதுக்கப்புறம் அப்படியே சாஞ்சு இருக்கணும், அது கூந்தல் மாதிரி தொங்கும், அந்த மாதிரி தொங்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினாலே நமக்கு தெரியும் கடல் பகுதி. அங்கதான் என்ன இருக்கும்? கோடி கோடி கணக்காக கரை இருக்கும். இங்கேக்கும் அங்கேக்கும் பெரிய கடற்கரையே இருக்கும். கோடி கணக்கான கரை இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் புகலிடம். ஒரு சிலதுக்கு வந்து இங்கே மாவட்டம் எந்த பகுதின்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, நான் வந்து சொல்லியிருப்பேன், அதையும் வந்து சேர்த்தே வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இங்கே யூஸ் ஆகாட்டினாலும் நமக்கு ஜியாகிரஃபியில் கண்டிப்பாக வந்து இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும்.